அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னை கொடுங்கயூரில் திருவள்ளூர் ரோட்டில் தொண்ணூறு பேருக்கு தொண்ணூறு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதை நான் பார்ப்போம். ஒரு சட்டிக்கு பன்னெண்டு கிலோ வெங்காயம், மூணு சட்டிக்கு பன்னெண்டு பன்னெண்டு மூணு சட்டி வெங்காயம் ரெடி பண்ணிட்டோம். இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் உப்பு அது ஒரு மூணு பக்கெட்டில் மூணு சட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது அறுபது கிலோ சட்டி ஒரு ஓலை, இது முப்பது கிலோ சட்டி ஒரு ஓலை, ரெண்டு ஓலையாக போடுறோம், வடித்து போட போகிறோம். இது மூணு சட்டிக்கான பிரியாணி, ஒன்று ரெண்டு மூணு சட்டி. இப்போ எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு தாளிக்கிறோம். நல்லா செகவாக்க தாளிக்க போகிறோம். தாளித்ததுக்கப்புறம் தக்காளி, தயிர், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, ஒரு சட்டிக்கு ஒரு லிட்ரு பால் வீதம் மூணு சட்டிக்கு மூணு லிட்ரு பால் ஊற்றிருக்கோம். இது தக்காளி நல்லா கொதிச்சு வெந்து வரணும். அதுக்காண்டி கறியும் அரிசியும் கழுவுறதை பார்ப்போம். இது சிக்கனை க்ளீன் பண்ணிட்டாங்க. மூணு சட்டிக்கு மொத்தம் நூற்றி பத்து கிலோ கறி போடுறோம். அதை மூணு சட்டியாக டிவைட் பண்ணிக்கிறோம். மூணு சட்டியாக தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். முப்பது கிலோ அரிசி. இப்போ கறி போட்டாச்சு. கறி போட்டு ஒரு ஒரு கொதி வர வரையும் அதை விட்டுட்டு அரிசி கழுவி எடுக்க போவாங்க பாருங்கள். மூணு சட்டியும் கறி போட்டாச்சு. கறி போட்டு அது கொதி வரணும். அதுக்கான இது அறுபது கிலோ ஒரு சட்டியில் ஊற வச்சுருக்கோம். இது ஒரு முப்பது கிலோ ஒரு சட்டியில் ஊற வச்சுருக்கோம்.
நீ என்ன பாப்ப? நீ எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ என்ன பாப்ப சொல்லு. என்ன பாத்துக்கிறேன்னா நீ சொல்லு.
இதை கழுவி எடுக்கிறோம் பாருங்கள்.
நீ அதுக்கு நீ அதுக்கு
தண்ணி வடித்து எடுக்கிறோம். இது அறுபது கிலோ சட்டி அரிசி போட்டு உலையில போட்டிருக்கோம் அரிசி. இது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வெந்ததுக்கப்புறம் வடிச்சிருவோம். அறுபது கிலோ சட்டி உலையை ஃபஸ்ட்டு எடுக்கிறோம்.
இது முப்பது கிலோ சட்டி உலை எடுக்கிறோம்.
ம். என்னாச்சு வீட்டுக்கிட்ட?
உலை எடுத்து போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு சட்டி தம்மு போடுறோம். அந்த அரிசி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு போடுற சட்டி வந்து அது சால்னாவும் அரிசி மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்க.
நான் எப்போ எடுத்தேன் சரக்கு? நான் எடுக்கவே இல்லை.
இதை மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி தம்மு போடுறதுக்காக ரெடி பண்ணுறோம். இது ரெண்டாவது சட்டி. இது ரெண்டாவது முப்பது கிலோ சட்டி. இது போட்டாச்சு. இப்போ மூணு சட்டி தம்மு போட்டாச்சு. ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரையும் தம்மில் இருக்கும். இப்போ தம்மு உடச்சும் பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். மூணு ரெண்டாவது சட்டி தம்மு உடைக்கிறோம். இது மூணாவது சட்டி தம்மு உடைக்கிறோம். இருபத்தி ஏழாம் நோன்பு முன்னிட்டு நோம்பாளிங்களுக்காக இதை பேக் பண்ணி ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற விதம் பேக் பண்ணி அது நோம்பாளிங்களை வந்து நமாஸ் முடிச்சதுக்கப்புறம் அவங்க பள்ளியில் கொடுப்பாங்க. கொடுங்கயூர் திருவள்ளுவர் நகரில் உள்ள மஸ்ஜித்தே ஆலிமின் பள்ளி மதர்சா பள்ளியில் அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு சுமார் ஒரு ஆயிரம் நோம்பாளிகளுக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் பேக் ப பசங்க ஆளுங்களை வச்சு பேக் பண்ணுறோம். சிக்கன் பிரியாணி தொண்ணூறு கிலோ. இது மட்டும் இல்லாமல் அடுத்து ப்ரெட் அல்வா செய்கிறது பாருங்கள். இப்போ இதை பேக் பண்ணி முடித்தோன்னா இப்போ ப்ரெட் அல்வா பண்ணுறதை பார்க்குறோம். மொத்தம் பதினாறு ஃபேமிலி பாக்கெட் ப்ரெட்டு போட போகிறோம். பதினாறு ஃபேமிலி பாக்கெட்னால் எட்நூறு கிராம் பதினாறு லிட்ரு பால் காய்ச்சாச்சு. அதில் நாலு கிலோ பால்கோவா போடுறோம். இனிப்பு இல்லாத பால்கோவா நாலு கிலோ. ஃபேமிலி பேக் எப்படின்னா அறநூறு கிராம் ஒரு பேக்கெட் வரும், இல்லை எட்நூறு கிராம் ஒரு பேக்கெட் வரும். அந்த மாதிரி பதினாறு பாக்கெட்டு. மில்க் மேட் டின்னு அஞ்சு போடுறோம். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பால்கோவா, மில்க் மேட் டின்னு, பதினாறு லிட்ரு பால் போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாலும் போடக்கூடாதுக்காக ஒரு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம். பதினாறு கிலோ சர்க்கரை போடுறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பால் ஸ்மெல்லும் போகும், பால்கோவா ஸ்மெல்லும் போகும். ப்ரெட் அல்வா நாங்கள் பால்கோவா பாலில் தான் போடுறது, சர்க்கரை பாகுலலாம் போட மாட்டோம். இது அந்த பதினாறு ப்ரெட்டை கட் பண்ணி வறுத்து நம்ம காய்ச்சி வச்ச பாலில் போட்டு ஊற ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஊறணும். ரெண்டு ஹவருக்கு மேலே தான் ஊறணும். ஊறினா தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ப்ரெட்டும் அந்த பாலும் நல்லா மிக்ஸ் ஆகும். சாப்பிட்றதும் நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு, வெள்ளரி விதை இதெல்லாம் வறுத்து போடணும். பாதாம் பருப்பு அரைச்சி பால்லேயே மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் பதினாறு ப்ரெட்டை கட் பண்ணி ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும். ரொம்பவும் கருகக்கூடாது, ரொம்பவும் ஒயிட்டாக வெள்ளையாக இருக்கக்கூடாது. கோல்டன் ப்ரௌனில் எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாலோட மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். சில பேர் சர்க்கரை பாகில் போட சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் போடுறதில்ல. நன்றி, வணக்கம்.